அவர் பெரிய ஊழிக்காரர், இவர் பெரிய ஊழிக்காரர் என்பதை விட்டுவிட்டு அவருக்குள்ள இருக்கிற அதே ஆவியானவர் தான் உங்களுக்குள்ளும் இருக்கிறார். அவரை கனப்படுத்துங்கள், அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அவர் உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வருவார். அப்போஸ்தலர்கள் எருசலேமில் காத்திருந்தார்கள், பரிசுத்த ஆவிக்காக காத்திருந்தார்கள். 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். 3ஆம் அதிகாரத்தில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. 4ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலருடைய பாதத்துல அங்கிருந்த எல்லா விசுவாசிகளும் திரளான கூட்டத்தார் வீடுகளை நிலங்களை விற்று கொண்டு வந்து அவருடைய அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். ஏன் உங்க பாதங்களுக்கு ஐஸ்வர்யம் வரவில்லை? ஏன் உங்க ஊழியத்துல பெருக்கம் இல்லை? ஏன் உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இல்லை? குறைவு. காரணம், நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை மறந்து விட்டீர்கள். அவரை கனப்படுத்தவில்லை, அவருக்கு முக்கியத்துவம் தரவில்லை. ஆகையால் தான் உங்க வாழ்க்கை வறுமை, குறைவு, கவலை, வேதனை, துக்கம். பவுல் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவர் எங்க உண்டு அங்க விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடத்துல விடுதலை உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, சுகம் உண்டு, வெளிப்பாடுகள் உண்டு. தாவீது ஜெபிக்கிறார், உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். முக்கியத்துவம் தருகிறார் தாவீது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், 63ஆம் அதிகாரத்தில் 10வது வசனம், அவர்களும் கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். அதனால் அவர் அவர்களுக்கு சத்துருவாய் மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார். அப்படி பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம், விசனப்படுத்துகிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30வது வசனம், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள். எப்படி துக்கப்படுத்துகிறோம்? 31ல சொல்லப்பட்டு, சகலவிதமான கசப்பு, கோபம், முற்கம், குக்குரல், தூஷணம், மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. இதுதான் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறது. புறங்கூறுதல், குற்றப்படுத்துவது, நியாய தீர்ப்பது, ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்வது. ஆண்டவர் அப்படி செய்ய சொல்லவில்லை. யாரோடு நாம் வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது, யாரோடு நாம் யுத்தம் செய்யக்கூடாது. இரண்டாவது கற்பனை, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசிப்பாயாக. அன்பு கூறுவது. ஹல்லேலூயா. ஊழியர்கள், நீங்கள் என்னை விட மூத்தவர்கள் அநேகர் இருக்கிறீர்கள். நான் இல்லை என்று சொல்லவில்லை, நான் யாரையும் குறை சொல்லவில்லை.
பரிசுத்த ஆவியானவர் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதியில அதிகாலையில என்னை எழுப்பி வருகிற நாட்களில் நடக்க போற சம்பவத்தையும் இப்போது இருக்கிற சபை என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதையும் என் உள்ளத்திலிருந்து ஏவுதல் பண்ணினார். அதை எழுதும்படி ஏவுதல் செய்தார். அவர் ஏவிக்கொண்டே இருந்தார். அவர் கடைசியாக சொன்னது, ஆவியானவர், இப்போது சபை என்னுடைய கண்ட்ரோல் இல்லை, என்னுடைய ஆளுகையில் இல்லை, ஊழியர்கள் தங்களுடைய ஆளுகையில வைத்திருக்கிறார்கள். ஆகையினால் தான் நான் சபையில கிரி செய்ய முடியவில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். 90% சபை யாருடைய ஆளுகையில் இருக்கிறது என்றால் ஊழியர்களுடைய ஆவியின் ஆளுகையில இருக்கிறது. தேவனுடைய ஆவினால் அல்ல, தங்களுடைய ஆவினாலே ஆளுகை செய்கிறார்கள். ஆகையினால் பரிசுத்த ஆவியானவர் அங்கே கிரி செய்ய முடியவில்லை. அநேகர் பலவீனமா இருக்கிறாங்க பாருங்க. சபையில சுகவீனம், பலவீனம், தரித்திரம், வறுமை, சாபத்துல ஏன் சபை இருக்க வேண்டும்? காரணம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் அங்க இல்லை. நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சபை வைத்தால் பரிசுத்த ஆவியானவர் கிரி செய்ய மாட்டார். சபைக்கு தலைவர் இந்த பூமியில பரிசுத்த ஆவியானவர். வெளிப்படுத்தல் விசேஷத்துல 7 சபைக்கும் ஆவியானவர் சபைக்கு சொல்வது காது உள்ளவன் கேட்க கடவான். எபிரேயர் 3:7 சொல்கிறது, இன்று பரிசுத்த ஆவியானவர் சொல்வதை அவர் சத்தத்தை கேட்பீராகில். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீராகில். பரிசுத்த ஆவியானவருக்கு செவி கொடுப்பதில்லை ஊழியர்கள், காத்திருப்பதில்லை. சபைக்கு என்ன பேச போகிறார் ஆவியானவர்? சபையை நடத்துகிற போதகர்களுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். இரவு முழுவதும் குறிப்புகளை எடுத்து அமர வேண்டாம், உங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். சபை மாற்றம் வர வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை கேளுங்கள், ரேமா வார்த்தையை கேளுங்கள். அதுதான் சபையை மாற்றத்துக்குள் கொண்டு வரும். இரவு முழுவதும் வேதத்தில் இருக்கிற எல்லா குறிப்புகளையும் எடுத்து போதிப்பது மக்களுக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வராது. ஒரே ஒரு வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் தரும்போது ஜனங்களுக்குள்ள மாற்றம் வரும். நாம் காத்திருக்கும் பொழுது தேவன் வார்த்தை கொடுப்பார். சங்கீதக்காரன் சொல்கிறார், சங்கீதம் 119:74, நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடினால், அப்படி என்றால் உம்முடைய வார்த்தைக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். சங்கீதம் 119:49 வசனம், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியானுக்காக நினைத்தருளும். நாம் குறிப்புகளை தேடக்கூடாது.
இன்று அநேகர் அதுதான் செய்கிறார்கள். 10 குறிப்புகளை கொண்டு வந்து பேசுவார்கள் சபையில. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதுவரைக்கும் நான் பிரசங்கித்திருக்கிற பல இடங்களில் பல நூற்றுக்கணக்கான பிரசங்கங்களை நான் செய்திருக்கிறேன். ஒரு குறிப்பை வைத்துக்கொண்டு நான் இதுவரைக்கும் பிரசங்கிக்கல. நான் ஆண்டவர் இடத்தில் கேட்பேன், ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களை அறிந்திருக்கிறேன், அவர்களுடைய வேதனைகளை, துக்கங்களை, தேவைகளை அறிந்திருக்கிறேன். அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தை நீர் தாரும், என் வாயில் வையும். உம்முடைய வார்த்தைக்காக நான் காத்திருக்கிறேன். உம்முடைய ஜனங்களுக்காக நீர் பேசும் என்றுதான் நான் ஜெபித்து சபைக்குள்ளே வருவேன். நான் வந்து நிற்கும் பொழுது ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள தேவன் வார்த்தை கொடுத்து விடுவார். அநேகர் விடுதலை அடைவார்கள், சந்தோஷம் அடைவார்கள், பல இடங்களில் சாட்சி சொல்வார்கள். என்னிடத்தில் தேவன் பேசுவது போல இருந்தது ஐயா என்று பல ஆயிரக்கணக்கான மக்கள் சொல்லியிருக்காங்க இந்த 7 வருடங்களுக்குள்ள. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நாம் தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருக்கும் போது, தேவனுடைய வார்த்தை நமக்கு தரும்போது அந்த வார்த்தை தான் மக்களுக்குள்ளே ஜீவனாக மாறி மாம்சமாக மாறி அவங்க வாழ்க்கையில விடுதலையும் சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நாம் குறிப்புகளை எடுத்துக்கொண்டு போய் பிரசங்கித்தால் அது வேலை செய்யாது. அப்போதைக்கு வேலை செய்யும், ஆனால் அவர்கள் இங்கிருந்து புறப்படும் போது வேலை செய்யாது. சபைக்கு தேவை வெளிப்பாடுகள். அதற்கு நாம் பரிசுத்த ஆவியானவருடைய உதவி நாட வேண்டும். வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சங்கீதம் 119 சங்கீதக்காரன் சொல்லுகிறார். உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். என் ஆத்துமா மண்ணோடு ஓட்டிக் கொண்டிருக்கிறது, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். அப்படி என்றால் நாம் வசனத்திற்கு காத்திருக்கணும். உண்மைதான், என் தழும்புகளால சுகமானீர்கள், குணமானீர்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் அந்த வார்த்தை அவர் தரணும். அப்பதான் அது ஜீவனாக மாறும். அதற்கு தேவை பரிசுத்த ஆவியினுடைய உதவி தேவை. வார்த்தையை பெற்று தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவரை நாம் கனப்படுத்த வேண்டும், அவரை முக்கியப்படுத்த வேண்டும். அப்போது ஊழியங்கள் வளர்ச்சி அடையும்.
நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக. உங்க சபையில ஒரு வருஷம் வரை பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசுங்கள். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் விசேஷம் வரை யார் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்தார், அவர்கள் வாழ்க்கையில என்ன ஆவியானவர் கிரி செய்தார் என்பதை ஒவ்வொரு வாரமும் ஒரு நபரை வைத்து நீங்கள் போதித்து பாருங்கள். யோசேப்பினுடைய வாழ்க்கையை குறித்து போதிக்கலாம். அவர் மீது தேவனுடைய ஆவி இருந்தது, தானியேல் மீது இருந்தது, சவுல் மீது வந்தது. இப்படி பல நபர்களை நாம் எடுத்து உதாரணமாய் நாம் பேசும்போது, ஆவியானவரை பேசும்போது சபையிலே எல்லா ஜனங்களும் ஆவிக்குரிய நபர்களாக மாறிவிடுவார்கள். மாம்சம் அழிந்து போகும், ஆவி அவர்களுக்குள்ள உயிர்ப்பிக்கப்படும்.